கடலூர் மாவட்டம் மன்னார்குடி அலாவுதீன் நகரை சேர்ந்தவர் ஜாகிர் உசேன். திருச்சியில் கோழிக்கடையில் வேலை செய்யும் இவர் விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு செல்வதற்காக திருச்சியிலிருந்து ஜெயங்கொண்டம் பஸ் நிலையத்திற்கு வந்து இறங்கியுள்ளார். அப்போது போதையில் இருந்த ஜாகிர் உசேன் விருத்தாச்சலம் நோக்கி செல்வதற்காக புறப்பட்ட அரசு பேருந்தில் எதிரே போதை ஆசாமி நின்றதாகவும் ஓட்டுநர் ஒதுங்கி நிற்கும்படி கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதில் போதையில் இருந்த ஜாகிர் ஹுசேன் தன் மீது பேருந்தை ஏற்ற வருகிறாயா என கூறி பேருந்தின் முன்னாடி செல்ல பேருந்தின் பின்பக்க கண்ணாடியை கல்லால் அடித்து உடைத்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் ஜாகிர் ஹுசேனை கைது செய்து விசாரித்தனர். அப்போது அவர் கையில் மறைத்து வைத்திருந்த ஐம்பது கிராம் கஞ்சாவையும் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் பேருந்தின் கண்ணாடி உடைத்த சம்பவம் பேருந்து நிலையத்தில் பயணிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.